நான் இயக்கத்தில் வர்றதுக்கு முன்னால் என்கிட்ட ஜிப்சி ஜீப் இருந்தது. 3 இருசக்கர வாகனம், ஒன்று 350 யமஹா, அப்புறம் என்ஃபீல்டு புல்லட்டு, எஸ்டிலே ரோட் கிங் பைக் இருக்கும். நான் அந்த பைக் பிரியர். அதுக்கப்புறம் அரசியல் வந்ததுக்கப்புறம் எல்லாமே புது வாகனங்கள் தான் நான் பயன்படுத்தி வந்தவன். சமீப காலத்துல தொடர் தோல்விகள், ஏன்னா கூட்டணி பலம் இல்லை, தோப்போங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த களத்தில் நாங்கள் நின்று இருக்கோம். அப்போ அந்த காலகட்டத்தில் கடன் இருந்த சொத்துலாம் விற்க வேண்டிய நிலைமை. அப்போ என்ன பண்றோம், இனி புது கார் வாங்க முடியாது. அப்போ 2009ஆம் ஆண்டு மாடல் ஏறக்குறைய போன வருடத்தோட அந்த எஃப்சின்னு வாங்கல புதுப்பிப்பது, அது புதுப்பிச்சு இப்போ அந்த பழைய வண்டி தான் நான் போட்டேன். அந்த வண்டி வாங்கும்போது நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவு ரொம்ப கடினமா இருந்ததுன்னு தலைவர் ஃபோன் பண்ணி அந்த பதிவை உடனடியாக எடுங்க.
என்ன போட்டிருந்தீங்க சார்?
இல்ல, இந்த அரசியல் பயணத்துல இவ்வளவு கடினங்களை சந்திச்சு தான் என்னால் இந்த செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்க முடிஞ்சது. 6 லட்சம் ரூபாய் தான் அந்த வண்டி. ஃபைனான்ஸுங்க தான் போட்டு வாங்கணும். ஒரு மார்வாடி ஃபைனான்ஸ்.
அதே ஃபைனான்ஸ்ல தான் வாங்குனீங்க.
ஆமாம், ஃபாரின் ஃபைனான்ஸ் தான்.
எவ்வளோ சொத்துக்கள் இழந்திருப்பீங்க?
நீங்க பாத்தீங்கன்னா சார், நான் வந்து அரசியல் வரதுக்கு முன்னால 2 உணவகத்துக்கு உரிமையாளர். ஒன்று தேனருவி உணவகம், அனிஃபால்ஸ். அது வந்து international guide book Lonely Planet, French guide book Guide ஊதா, தமிழ்நாடு டூரிசம் புக்கில் என்னுடைய உணவகத்தின் பேர் இருக்கும். இன்னொரு கெனாரின்னு ஒரு உணவகம் வச்சிருந்தேன். எங்கள் அம்மா பேரில் நாகம்மா, எங்கள் அம்மா பேர் நாகம்மை ஹேண்டிகிராஃப்ட்னு சொல்லி இந்த கைவினை பொருள்லாம் வச்சிருந்தோம், அந்த கடை வச்சிருந்தோம். நான் அரசியலுக்கு வராமல் இருந்தால் நான் வந்து ஒரு 5 நட்சத்திர விடுதி கட்டணும்னு விரும்பினவன்.
உங்களுடைய நோக்கம் அதுவா இருந்தது.
என்னுடைய நோக்கம் அது. ஏன்னா நாங்கள் ஹோட்டலியரு, அதால் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு கனவு. ஆனால் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பாதை மாறிச்சு. என்கிட்ட 2 ரெஸ்டாரண்ட்டும் கிடையாது, ஹேண்டிகிராஃப்ட்டும் கிடையாது.